வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோங்க. கடந்த ஆண்டு ஏழு அறிவிப்புகள் நிலுவையில் உள்ள நிலையில் TRBயுடைய வருடாந்திர தேர்வு கால அட்டவணை வெளியிடாதது வெளியீடு எப்பொழுது, பணிகளில் மெத்தனம் காட்டுவதாக பட்டதாரிகள் எல்லாமே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்கான ஆனுவல் பிளானரை வெளியிடாதது ஏன்? TNPSC கூட வெளியிட்டுட்டாங்க, ஆனால் TRB இவ்வளோ மெத்தனம் காட்டுவது ஏன்? ஆசிரியர்களோட வயிற்றில் தீயை வச்சு கொளுத்துறாங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போதைய தேர்வு அட்டவணையில் இடம்பெற்றுள்ள ஒன்பது அறிவிப்புகளில் ஒன்றுக்கு கூட ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடலை. மட்டுமே TRB வெளியிட்டிருக்க அந்த அறிவிப்பை தெள்ள தெளிவாக நம்ம வெளியிட்டாங்க. தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு பாலிடெக்னிக் விரிவுரையாளர்கள், கலை அறிவியல் கல்லூரி மற்றும் அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர்கள், வட்டார கல்வி அதி அதிகாரிகள், பிஇஓ, இந்த மாதிரி போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும். அவற்றுக்கான அறிவிப்பு எப்பொழுது வெளியிடப்படும் என்பன உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய வருடாந்திர அட்டவணையை TNPSC வெளியிடுவது போலவே TRBயும் ஆண்டுதோறும் வெளியிடுவாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்திர அட்டவணை டிசம்பர் மாதத்திலே வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் டிசம்பர் மாதம் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்தும் இரண்டு நாட்கள் ஆகியும் இன்னமும் வெளியிடப்படலை. ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்துது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு தேர்வு அட்டவணையில் இடம்பெற்றிருந்த அரசு கலைக்கல்லூரியில் உதவி பேராசிரியர் தேர்வு, இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வு, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு, அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு, அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, TET தேர்வு ஆகிய ஏழு தேர்வுகள் வந்து நடத்தவே இல்லை. எதுக்கு ஆனுவல் பிளானர் வெளியிட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த தேசிய கல்வி கவுன்சிலிங் நடைபெறும் விதிமுறைகளின்படி TET தேர்வு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஒரு TET தேர்வு வந்து இயர்லி டூ டைம்ஸ் நடத்தணுங்க. பேப்பர் ஒன்று ரெண்டு டைம் நடத்தணும், பேப்பர் ரெண்டு ரெண்டு டைம் நடத்தணும். அதுதான் TET தேர்வுடைய முக்கியமான ரூல்ஸ். கடந்த ஆண்டு நிலுவையில் உள்ள ஏழு அறிவிப்புகளுடன் புதிய அறிவிப்புகளையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய ஆனுவல் பிளானர் எப்படியெல்லாம் வரும் அப்படின்ட்டு ஆசிரியர் மக்கள் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கடந்த ஆண்டு PGTRBயுடைய வேக்கன்சிஸ் எல்லாமே சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய வேக்கன்சிஸு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய வேக்கன்சிஸ் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அதுக்கு மேலேயும் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து விரைவில் இந்த ஆனுவல் பிளானரை வெளியிடுவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் நம்ம பார்க்கலாம்.
அது மட்டுமே கிடையாது, TET தேர்வுகள் எல்லாமே ஒரு பக்கம் கேசஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி நான்காம் தேதி வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வருது. இதற்குண்டான ஒரு முக்கிய தீர்ப்பையும் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ மக்களை, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.